ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரர்களே, இந்த ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம் இன்றைக்கு அநேக இடங்களிலே, அதாவது பூமி எங்கும் உள்ள அமேன் இடங்களிலே இன்றைக்கு சுவிசேஷமானது சாட்சியாக பிரசங்கிக்கப்பட்டிருக்கிறது. முடிவானது சீக்கிரமாக வரும் என்று சொல்லி இன்றைக்கு அநேக அமேன் தேவ ஊழியர்கள், மனிதர்கள், மனுஷிகள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அருமையான சகோதர சகோதரர்களே, இந்த ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம்னா என்ன? இந்த ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம் எப்படியாக பிரசங்கிக்கப்பட்டு வருகிறது? அன்றைக்கு மரியாள் என்னும் ஸ்திரீ விலையேறப்பட்ட நளதம் என்னும் தைலத்தை இயேசுவின் சிரசின் மேலே அவள் ஊற்றின போது, ஆமென், அந்த வீடு முழுவதும் பரிமள தைலத்தினாலே நிறைந்தது என்று சொல்லி இயேசுவின் பாதங்களை அவை தொடைத்தாள் என்று சொல்லி பார்க்கிறோம். அருமையான சகோதர சகோதரர்களே, அப்போ அவர் சொல்கிறாரு, அமேன், இந்த ஸ்திரீ என்னிடத்திலே நற்கிரியை செய்திருக்கிறாள் என்று சொல்லி. அமேன். இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் எங்கெல்லாம் பிரசங்கிக்கப்படுதோ அங்கெல்லாம் இவள் செய்து நினைவு கூறப்படும் என்று சொன்னாரே. அப்படிப்பட்ட காரியங்களை செய்வோம். ஆண்டவருடைய நாமத்தை மேம்படுத்துவோம். ஆமீன்.